அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ. கலைவாணன். இந்த பகுதியில் மீனவர்கள் வாழ்வில் எப்படி சித்த மருத்துவம் எப்படி வேலை செஞ்சுருக்குங்கிறத வரலாற்று ரீதியாக நம்ம பார்க்கலாம். அப்போது வந்து என்னென்னா, முன்னாடி மூலிகைகள் வந்து கிடச்சி அவங்க வந்து மருந்துக்கு, உணவுக்கு எல்லாத்துக்கும் அதை பயன்படுத்திட்டு வந்தாங்க. அப்போ மீனவர்கள் எதை பயன்படுத்தியிருப்பாங்க? கடலில் கிடைச்ச பொருட்களை பயன்படுத்தி தான் மருத்துவத்தை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. கடல்படு திரவியம் அப்படின்னு அவ்வளோ 5 விஷயத்த சொல்லுவாங்க. என்னென்னா, ஒன்று வந்து சங்கு, பலகரை, முத்து, பவளம், கடல் நுரை, இந்த மாதிரி 5 விஷயத்த சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து கரியுப்பை வந்து சேர்த்துப்பாங்க இந்த கடல்படு திரவியங்கள். ஸோ இந்த ஒரு 5 விஷயங்களை நம்ம வந்து கடல்படு திரவியங்களை எடுத்து எதுக்கெல்லாம் அவங்க பயன்படுத்துனாங்கன்னா மருத்துவத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள், இப்போ தலைவலி அப்படின்னா நெத்திலி மீனை வந்து அவங்க சாப்பிட்ருக்காங்க, அது வந்து தலைவலியை கேட்டிருக்கு. அதே போல் சென்னாக்குண்ணி அப்படின்னு ஒரு வகை இருக்கும், அதை வந்து அல்சருக்கு வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. சுறா மீன்லேருந்து 2 விதமான வகைகள் உண்டு, பால் சுறா, கொம்பு சுறான்னு. கொம்பு சுறாலேருந்து ஆயில் எடுத்தாங்க. அந்த ஆயிலை வந்து இளம்பிள்ளை வாதத்துக்கு வந்து பயன்படுத்துனாங்க. இந்த கடல்படு திரவியங்கள் சொல்கிறோம்ல, இப்போ வந்து முத்து, இந்த முத்து வந்து ரொம்ப காஸ்ட்லி, எல்லா எளிமையான மக்களுக்கும் முத்தை வந்து பயன்படுத்த முடியாது. ஆனால் முத்துல வந்து சிப்பி இருக்கும்ல, அந்த சிப்பி வந்து ஈஸியாக வந்து எல்லா எளிமையான மக்களுக்கும் அது கிடைக்கும். அப்போ முத்து சிப்பியை வந்து பயன்படுத்தினாங்க. அதாவது இந்த மருத்துவத்துக்கு அதை பயன்படுத்தினாங்க. முத்துச்சிப்பி வந்து எதுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்தோம்னா, சளி, இருமல், டயபிட்டிஸ்க்கு, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளுக்கு அது வந்து பயன்படுது. இந்த முத்துச்சிப்பி வந்து எப்படி வந்து அதை சுத்தம் பண்ணுறாங்க? எடுத்தோடனே முத்துச்சிப்பி எடுத்து அப்படியே வந்து அரைச்சி மெடிசன் கிடையாது. ஒவ்வொன்றுத்தையும் அவங்க சுத்தப்படுத்துவாங்க. சுத்தி முறைகள் ஒன்று, அதன்படி தான் இந்த முத்துச்சிப்பியும் அவங்க சுத்தம் படுத்துறாங்க. சுத்தம் பண்ணி தான் அதை வந்து மருத்துவத்துக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே போல் அனுபானம், அனுபானம்ங்கிறது இந்த முத்துச்சிப்பி பருப்பத்தை சுண்ணமும் பண்ணாங்க, ரெண்டாக பண்ணுறாங்க. முத்துச்சிப்பி பருப்பமும் பண்ணாங்க, முத்துச்சிப்பி சுண்ணமும் பண்ணுறாங்க. அனுபானம், அனுபானம் துணை மருந்து. அதை வந்து நெய், மோர் ஏதாவது ஒன்றுத்தில் கலந்து நம்ம இன்டேக் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அப்போ அந்த அளவுக்கு நுணுக்கமாக வந்து அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ இருக்கிற டெக்னாலஜி, இப்போ வந்து அந்த சோஷியல் மீடியா, இந்த மாதிரி அறிவுகள் அந்த காலகட்டத்தில் கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற அறிவை விட அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அறிவாளிகள் இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த மாதிரி கண்டறிஞ்சு மருந்துக்கு வந்து எப்படியெல்லாம் இதை பயன்படுத்தலாம் நிறைய ரிசர்ச் வந்து செஞ்சு இதை மக்களுக்கு, அங்கே மீனவர் குடும்பங்களுக்கு இதை வந்து செஞ்சு நோய்களை வந்து வெளியேற்றி கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதேமாதிரி கடல் நுரை, கடல் நுரையும் பார்த்தீங்கன்னா அது எப்படி மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, அது எங்கேருந்து கிடைக்குதுன்னா பவளப்பாறை. பவளப்பாறை சுற்றி வாழக்கூடியது கடல் நுரைங்கிற ஒரு விஷயம். அது வந்து பவளப்பாறை வந்து இறந்த பிறகு அந்த தாய்ப்பாறை பிரிஞ்சு வரும். அப்போது அப்படி பிரிஞ்சு வரும்போது அந்த இறந்த பிறகு அந்த கடல் நுரையானது அதோட ஒட்டி வாழக்கூடிய அப்படியே மேலே வரும், மேல் அலையில் வரும். அதுக்கப்புறம் அது கரை ஒதுங்கும். அப்போ வெயில் பட்டு அது அப்படியே காய்ந்து போயிடும். அது தொட்டாவே வந்து ரொம்ப என்ன ஆகுது, பவுடர் ஆகிடும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஃபயர் ஸ்பாஞ்சுன்னு ஒரு வகை உண்டு, அது இன்னும் சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. இந்த கடல் நுரை வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது பயன்படுத்துவாங்க. இது வந்து ஆன்டிபயாட்டிக் தான் அதிகமாக வந்து பயன்படுத்த கடல் நுரையை தான். கடல் நுரையை வந்து பயன்படுத்தும் போது என்னாச்சுன்னா 19ஆம் நூற்றாண்டில் இந்த மாதிரி இந்த கடல் நுரையை வந்து கலெக்ட் பண்ணணுங்கிறதுக்காக நிறைய மீனவர்கள் போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த ரோமா டிசீஸ் அப்படின்னு ஒரு விதமான நோய் வந்து வருது, கண்டுபிடிக்கிறாங்க. இது எப்படி வருதுன்னா அந்த கடல் நுரையை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து இந்த மேலே அந்த தோலில் படுறதால ஸ்கின் ரேஷஸ்ஸு, ஸ்கின்ல வந்து அரிப்பு, பல விதமான தோல் நோய்கள் வருது. இதுதான் ரோமோ டிசீஸ்னு அவங்க கொட்டேஷன் பண்ணாங்க. கோட் பண்ணிவிட்டு ஸோ அப்போ கடல் நுரையில் இந்த அளவுக்கு நச்சுக்கள் இருக்குது. இது இந்த கடல் நுரை ஆன்டிபயோட்டிக்கு செயல்பட்டாலும் கூட அந்த கடலில் இருக்க சில மீன்களுக்கு இந்த கடல் நுரையே வந்து எப்படி இருக்குன்னா பாய்சனாக இருக்குது, நச்சுத்தன்மை உடையதாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு கடல் நுரையை மருத்துவத்துக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. மீனவர்கள் வந்து முன்னாடி இந்த கிளிஞ்சல்களை வந்து வெற்றிலையோடு கலந்து சாப்பிட்ற பழக்கம் வந்து இருந்தது. இந்த பலகரையை அவங்க எப்படி வந்து சுத்தம் பண்ணாங்கன்னா நெருப்பு அனலில் வாட்டி அது மாதிரி எடுத்து சுத்தம் பண்ணி தான் பயன்படுத்துவாங்க. அது கண் நோய்களுக்கு, விஷ ஜுரத்துக்கெல்லாம் வந்து பயன்பட்டது. சங்கை எப்படி சுத்தம் பண்ணாங்க பார்த்தோம்னா இந்த கல்சுண்ணாம்பில் வந்து அவங்க புதைச்சிடுவாங்க. புதைச்சிட்ட பிறகு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி அதை வந்து பவுடராக்கி நம்ம மருந்துக்கு வந்து பயன்படுத்துனாங்க. முத்துச்சிப்பி எப்படி சுத்தம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மண்ணும் சம அளவு எடுத்துப்பாங்க. கல்சுண்ணாம்பி சம அளவு எடுத்து அதில் அந்த முத்துச்சிப்பியை வந்து ஊற வச்சு 4 பங்கு நீர் விட்டு வெயிலில் போய் எடுத்துகிட்டு வந்து வச்சு அதில் வந்து காய வச்சு அதில் அந்த இது சுத்தம் பண்ணி எடுப்பாங்க. கழுவி எடுத்து முத்துச்சிப்பியை வந்து நமக்கு பவுடராக்கி மருத்துவத்துக்கு வந்து பயன்படுத்துனாங்க. சில நேரங்கள் வந்து கடல் ஆமை வந்து மருத்துவத்துக்கு வந்து பயன்படாது. ஆனால் வந்து கிணத்துல இருக்கிற ஆமை, குளத்துல இருக்கிற ஆமெல்லாம் வந்து பைல்ஸுக்கு, ஆஸ்துமாக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து அதிகமாக பயன்படுத்தினாங்க. கடல் ஆமையோட ஸ்பெஷல் என்னென்னா அது குஞ்சு பொரிக்கிறது வந்து தன்னோட திருஷ்டினால பொரிக்கும். அது எப்படின்னா இப்போ கடல் ஆமை வந்து கடற்கரைக்கு வந்து தன்னோட குஞ்சுகளை பொரிச்சிட்டு திருப்பி போயிடும். அது கடலில் போய் அடகாக்கும். அது எப்படி எண்ணத்தால் அடகாக்கும். எண்ணத்தால் அடகாக்கின பிறகு குஞ்சு பொரித்த உடனே அந்த குஞ்சுகள் வந்து நேராக தன்னோட தாய் ஆமை எதுன்னு தெரிஞ்சு போய் கலந்துடும். இதை வந்து ரொம்ப அதிசயமாக அப்போவே வந்து அதை எழுதியிருக்காங்க. ஸோ கடல் ஆமை வந்து அவ்வளோ சிறப்பு. ஆனால் மருத்துவத்துக்கு அதை பயன்படுறது கிடையாது. இந்த மாதிரி உணவாக வந்து எதுக்கு எடுத்துக்கலாம்னா ரொம்ப இந்த ப்ளீடிங் பைல்ஸு, ரத்த மூலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அதை எடுத்துக்கலாம். அதேமாதிரி மூச்சு இரைப்பு, வீசிங் ப்ராப்ளமு, ஆஸ்துமா கண்டிஷனுக்கு அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மீனவர்கள் வந்து கடலில் கிடைக்கிற விஷயங்களையும் எடுத்து மருந்துக்கு பயன்படுத்தி அவங்க பயன்படுத்தினது இது ஆதாரப்பூர்வமாக நமக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுலேருந்தே வந்து சித்த மருத்துவம் எந்த அளவுக்கு வந்து தொன்மையானதுங்கிற விஷயத்த இதுலேருந்து நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்கு. சங்கு பார்த்தீங்கன்னா சங்கு வந்து சிறப்பு என்னென்னா, சங்கை சுட்டாலும் வெண்மையாக தான் இருக்கும். அதான் அதோட சிறப்பு. இன்றைக்கி பொருளாதாரத்தில் அந்நிய செலவாணியை ஈட்டி தரக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சங்குக்கு தான் இருக்குது. சங்குங்கிறது கடல் பூச்சியோட ஒரு கூடு தான். அந்த வந்து நாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்கை வந்து எப்படி வந்து சுத்தம் பண்ணுவாங்கன்னா, கல் சுண்ணாம்பில் வந்து ஊற வைப்பாங்க. ஊற வச்சு அதுக்கு அடுத்த இடத்துக்கு ரொம்ப நாள் அது சில ப்ரொசீஜர்லாம் உண்டு. அதன்படி தான் அது சுத்தி முறைகள் செய்த பிறகு தான் மருத்துவத்துக்கு அதை வந்து பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தணும் அதை பவுடர் ஆக்கி சங்கு பற்பம் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே போல் அதை வந்து நெய், மோர் இந்த மாதிரியான அனுபானத்தில் கலந்து கொடுப்பாங்க. சங்கு பற்பம் வந்து வயிற்று பிரச்சனைகள், அதே போல் சளி பிரச்சனைகள், இருமலுக்கு, இதுக்கு எல்லாமே வந்து சங்கு பற்பம் ரொம்ப நல்லா பயன்படும். மிக முக்கியமாக இந்த கடல்படு திரவியங்கள், கடல்ல இருந்து வரக்கூடிய விஷயங்களில் எது அதிகமாக இருக்குன்னா கால்சியம் அதிகமாக இருக்கும். அப்போ எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இந்த சங்கு பற்பத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதுதான் இந்த சங்கு. இந்த சங்கு வந்து நிறைய பேர் என்ன ஊதத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கல்ல, அது ஆன்மீகத்துக்கும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. சங்கு பூஜைன்னு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. சங்கை வந்து வீட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு டெய்லி பூஜை பண்ணணும், அதுக்கு உண்டான மரியாதையை குடிக்கணும். அப்படி ஆன்மீகத்துலேயும் சங்கை வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில் வச்சுருக்காங்க. ஸோ மருத்துவத்துலேயும் இந்த சங்கை வந்து பற்பமாக ஆக்கி இந்த மாதிரி மருத்துவங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது பலகரையும் பார்த்திங்கன்னா கடல்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் மருந்தாக வந்து செய்கிறாங்க. பலகரையும் பார்த்திங்கன்னா இதே போல் நெய்யில் வந்து கலந்து நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு உடம்புக்கு தேவையான அந்த கால்சியத்துக்கும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இன்னொரு விஷயம்னா பலகரையை பற்றி சொல்லும்போது இதுவும் பார்த்தீங்கன்னா சளி இருமலுக்கு சில நேரங்களில் வந்து இந்த கொரோனா பீரியடில் பார்த்திங்கன்னா பலகரை பற்பம் வந்து நிறைய பேருக்கு மருந்தாக பயன்பட்டது. ஏன்னா இந்த கொரோனாவோட சிம்டம்ஸில் மிக முக்கியமானது அந்த சளி இருமல்லாம் இருக்குல்ல, அதோட தீவிரத்தை இந்த பலகரை பற்பம் வந்து குறைச்சிது. ஸோ அந்த அளவுக்கு வந்து தமிழர்களோட வாழ்வில் இந்த சித்த மருத்துவம் வந்து பின்னி பிணைஞ்சு இருக்கிறத இந்த மாதிரியான மருந்துகள் மூலமாகவே நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.